liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உடனடியாக ஒன்றிய அரசு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும். அப்படி நடத்தலை அப்படின்னா வரக்கூடிய புதிய பிரதமர் வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவார் அப்படின்னு rahulgandhi அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு விதமாக நான் புரிந்து கொள்கிறேன். இந்த அரசு modi த்ரீ பாயிண்ட் ஓ இவர்கள் தான் பேர் வைத்தார்கள், நாம் பேர் வைக்கவில்லை. பத்து ஆண்டுகளாக அதிகாரத்தை இவர்கள் சுவைத்துக் கொண்டிருந்தார்கள். பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்தார்கள். அடியெடுத்து வைத்தார்களோ இல்லையோ, அவர்களை இடியெடுத்து வைக்க வேண்டிய நிலைக்கு இந்த நாடு தள்ளிவிட்டது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் இந்த அரசு வந்ததிலிருந்து நேற்றைய தேதி வரை நீங்கள் ஒவ்வொன்றாக கணக்கில் கொண்டு பார்க்க வேண்டும். நேற்றைக்கு என்ன அறிவிப்பு? பழைய ஓய்வூதிய திட்டம் பின்பற்றப்படும் என்கிற அந்த செய்தியை ஒன்றிய அரசு சொல்லியிருக்கிறது. பத்தாண்டுகளாக அரசு ஊழியர்கள் அதை கேட்டார்களே, அப்போதெல்லாம் நீங்கள் செவி சாய்த்தீர்களா? அரசு ஊழியர்களினுடைய சம்மேளனம் உங்களை சந்திப்பதற்கு தேதி கேட்டார்களே, கொடுத்தீர்களா? திடீரென எதற்காக இந்த மாற்றம்? மல்லிகார்ஜுன கார்கே கூட ரொம்ப அழகாக சொன்னார். அந்த யூபிசி என்று சொல்லப்படுகிற அந்த பென்ஷன் ஸ்கீம், யூபிஎஸ் என்று சொல்லப்படுகிற அந்த பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிற முதல் யூ எடுத்துக்கொண்டு அவர்கள் you turn அடிக்கிற அரசாக இருக்கிறார்கள் என்று நகைச்சுவையாக ஒரு செய்தியை சொன்னால்தான் யதார்த்தமான உண்மை. வக்பு மசோதா என்ன ஆனது? ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போச்சு. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய nitishkumarும் chandrababunaiduவும் எதிர்ப்பை தெரிவித்து விட்டார்களே. அடுத்து லேட்டரல் என்ட்ரி, அதுல என்ன பண்ணீங்க? நீங்களே யூபிஎஸ்சிக்கு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிற நிலைக்கு, அதாவது ஒன்றிய அமைச்சரே யூபிஎஸ்சியினுடைய தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதி லேட்டரல் என்ட்ரி முறையை நிறுத்தி வைங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடியை யார் கொடுத்தார்? இந்த அரசால் வார்ப்பிக்கப்பட்ட ஜனசக்தியினுடைய தலைவராக இருக்கிற சிராக் பஸ்வான் கொடுத்தாரு. இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வரும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி நாங்கள் இதற்கான எதிர்வினை ஆற்றுவோம்னு சொன்னாரு. மோடியினுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சு? நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க மோடிய? த்ரீ பாயிண்ட் ஓ யாருக்கும் அஞ்ச தேவையில்லை, modi நிதானமாக ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிறார், கூட்டணிகளினுடைய அழுத்தம் இல்லைன்னுலாம் சொன்னீங்க. ஒவ்வொரு முறையும் தோல்வியை தழுவி கொண்டே இருக்கிறார் modi. இதே நிலைமை நீடிக்கும் என்று சொன்னால் இப்போது மோடியினுடைய நாற்காலிக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்பதை ராகுல் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஒன்று. இன்னொரு புறத்துல ராகுல் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி, பாரதிய ஜனதாக்குள்ளேயே ஒரு யுத்தம் துவங்கி இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவார்கள். நிதின் கட்கரியினுடைய கருத்து, ராஜ்நாத் சிங்கினுடைய கனத்த மௌனம், ஜே பி நட்டாவுக்கு இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் பொறுப்பை நீட்டித்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மையிலேயே நீட்டித்து கொடுத்திருக்கிறார்களா அல்லது அவர் நீட்டிப்புக்காக காத்திருக்கிறாரா என்பது இதுவரைக்கும் தெரியாது. ஆனா இதுவரைக்கும் எந்த அறிவிப்பும் இல்லை, நீட்டித்து கொடுத்ததற்கான அறிவிப்பும் இல்லை, புதிய தலைவர் தேர்வு செய்யப்படுவதற்கான அந்த அறிவிப்பும் இல்லை. ஒரு நிசப்தமான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இதை குறித்து கடுமையான விமர்சனத்தை நிதின் கட்கரி congress போல நாம் இருக்கக்கூடாது என்று வைத்திருக்கிறார். அதற்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா அண்மையிலே துவங்க இருக்கிற காரணத்தால் இந்த ஆட்சி இப்படியே நீடிக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் கருதுகிறது. அதனால் மோடியினுடைய தலைக்கு இப்போதைக்கு ஆபத்தில்லை. ஆனால் நூற்றாண்டு விழா முடிவடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக பிரதமர் மாற்றம் இருக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே ஒரு பேச்சு நிலவுகிறது என்பதை யாரும் மறுதளித்து விடவே முடியாது. அந்த நிலையிலிருந்து இதை அணுகினால் modi தவறுகிற பட்சத்தில் புதிய பிரதமர் ஒருவர் வருவார் என்று அவர் அந்த கட்சியினுடைய கருத்துக்கு உட்பட்டே பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் ஒரே ஒரு செய்தி,
ராகுல் rahulgandhi சொன்னது பாஜகவிலிருந்து இன்னொரு புதிய பிரதமர் வருவாரா, இல்லை இந்தியா கூட்டணியிலிருந்து ஒரு பிரதமர் வந்து அந்த வாக்கெடுப்பை நடத்துவாரா, அப்படி எந்த விதமாக நம்ம பார்க்கலாம் அதை?
இல்லை, இந்தியா கூட்டணியிலிருந்து வருவார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடிகள் அதைத்தான் உணர்த்துகிறது. ராகுல் நல்ல எண்ணத்தில் கூட சொல்லி இருக்கலாம், உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய பூசல்கள், அதிலிருந்து வெளிவரக்கூடிய செய்திகள், இவற்றை கருத்தில் கொண்டு கூட ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவுக்கு பிறகு ஒரு புதிய பிரதமரை பாரதிய ஜனதா கட்சி தேர்ந்தெடுக்கிற நிலைக்கு வரும், எப்படி இருந்தாலும் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய பிரதமர் வரப்போகிறார் என்று கூட அவர் சொல்லி இருக்க கூடும். ஆனால் என்னுடைய அரசியல் பார்வை, சந்திரபாபு நாயுடுவும் nitishkumarும் நீண்ட காலம் தாக்கு பிடிக்க முடியாத நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த வக்பு மசோதாவில் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை காட்டியிருக்க வேண்டியில்லையே. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு கொண்டு போகணும்னு சொன்னாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிடுச்சு. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிலேயாவது நீங்க குறைஞ்சபட்சம் அரசுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கலைன்னாலும் ஒரு பக்குவமான கருத்துக்களை பேசியிருக்க வேண்டும். ஆனால் இரண்டு கட்சிகளும் அப்படி ஒரு பக்குவப்பட்ட கருத்தை பேசவே இல்லை. அதுல குறிப்பா தெலுங்கு தேசம் கட்சி என்ன சொல்லியிருக்கிறாங்க, சிறுபான்மை மக்களுக்கு இதன் மூலமாக ஒரு அச்ச உணர்வு ஏற்படும் என்று சொன்னால் அந்த அச்ச உணர்வை போக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு இருக்கிறது. இந்த அரசிலே நாங்கள் அங்கம் வகிக்கிற காரணத்தால் இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு மிக முக்கியமான கருத்தை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நாட்டு மக்களிடத்திலே இது குறித்து பாதிக்கப்பட்டவர்களையும் அழைத்து கருத்து கேட்கணும்னு. இந்த நடவடிக்கையே இந்த அரசினுடைய செயல் திட்டத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக தான். எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் யார்? வக்பு என்று சொல்லப்படுவது இஸ்லாமியர்களுக்கான ஒரு கட்டமைப்பு. எதிர்ப்பை முழுமையாக பதிவு செய்பவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களிடத்திலே கருத்து கேட்டால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? இந்த சீர்திருத்தம் கூடாது என்றுதான் சொல்வார்கள். All India Muslim Personal Law போர்டே அதை தானே சொல்லியிருக்கு. இப்ப All India Muslim Personal Law போர்டை தனிப்பட்ட முறையில் சந்திரபாபு நாயுடுவும் nitishkumarும் சந்தித்து பேசி இருக்கிறார்களே, எதற்காக சந்தித்து பேசுகிறார்கள்? உங்களோடு நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை, அந்த இண்டிகேஷனை மோடிக்கு அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நம்பிக்கையை இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பது ஒரு புறத்துல இருக்கட்டும், பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பீகார் தேர்தலில் அறுவடை செய்யணுங்கிறது nitishkumarுடைய தேர்தல் கணக்கு. அதை விட்டு கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லை. அதனால்தான் அவர் அத்தகைய நடவடிக்கையை கையில் எடுத்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. இதே நிலைமைதான் தமிழ்நாட்டில் எப்படி மதச்சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கையில் எந்த அரசும் எடுபட முடியா எடுக்க முடியாமல் ஒரு சூழல் நிலவுகிறதோ அதே நிலைமைதான் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நிலையில் இருந்து கொண்டு ஆந்திராவுக்கு இப்போதுதான் புதிதாக அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறோம் நீண்ட நாட்களுக்கு பிறகு. எனவே இந்த நேரத்தில் ஒரு நெருக்கடியை நாம் சந்தித்து விடக் கூடாது. இன்னும் குறிப்பாக நம்முடைய அரசியலுக்கு, குறிப்பாக சமூக நீதி அரசியலுக்கு ஒரு ஆபத்து இருந்துவிடும். எனவே இந்த நேரத்தில் நாம் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடுவும் அந்த களத்துக்கு வந்து விட்டார். அந்த நிலையிலிருந்து பார்க்கிற பொழுது இந்த அரசு ஒரு நம்பகத்தன்மை இல்லாத அரசாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மசோதாவையும் நிறைவேற்ற முடியாமல் தடுமாறுகிறார்கள். மோடிக்கு இப்படி ஒரு நடவடிக்கை இதற்கு முன்பு அமைந்ததே இல்லையே. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிங்கிற வார்த்தையை இந்த பத்தாண்டுகள்ல இந்த அரசு எப்போதாவது உச்சரித்திருக்கிறதா? நாடாளுமன்றம் அப்படி ஒரு வார்த்தையை கேட்டிருக்கிறதா? ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிலையும் அமளி துமளி ஆயிடுச்சே. தலைவர் என்ன சொல்றாரு? ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியினுடைய தலைவர் ஃப்ரூட்ஃபுல்லா முடிஞ்சது இந்த மீட்டிங் என்ற எண்ணத்தை ஃப்ரூட்ஃபுல்லா முடிஞ்சது அந்த மீட்டிங்கு? ஒருமித்த கருத்து ஒரு கட்சிகளிடம் கூட இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தை ஒருவரும் ஆதரிப்பதற்கு தயாராக இல்லை. இருபத்தி ஓரு உறுப்பினர்கள் மக்களவையில, மாநிலங்களவையில பத்து பேர், முப்பத்தி ஒரு நபர்கள் மொத்தம் உறுப்பினர்கள். முப்பத்தி ஒரு பேரும் முப்பத்தி ஒரு விதமான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒருமித்த கருத்தை ஏற்படவே இல்லையே. அடுத்த கூட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லி ஒத்தி வைத்து விட்டு அல்லவா போயிருக்கிறார்கள். எனவே இந்த அரசு முழுமையாக நம்பிக்கையை இழந்திருக்கிற அரசாக இருக்கிறது. இந்த அரசு ஒரு அதிகாரமற்ற அரசாக இருக்கிறது. modi ஒரு அதிகாரமற்ற பிரதமராகத்தான் இருக்கிறார். ஊருக்குத்தான் அவர் பிரதமர். ஆனால் அவரால் நினைத்ததை எதையுமே செய்ய முடியவில்லை. இது மோடியினுடைய பத்தாண்டு நடவடிக்கையில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு நடவடிக்கை, ஒரு மாறுபட்ட முகம், ஒரு பவ்யமான முகம். இந்த பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி பூனை வந்து அப்படியே பாவமா பார்க்கும்ல, அந்த மாதிரியான முகத்தோடு modi இப்போது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். எனவேதான் ராகுல் அதை கருத்தில் கொண்டு பேசியிருக்க கூடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது நம்பகத்தன்மையற்ற அரசாக இருக்கிற காரணத்தால் எப்போது வேண்டுமானாலும் இந்த அரசுக்கு ஆபத்து வரலாம். இந்த அரசுக்கு ஆபத்து வரலாம்னா என்ன? பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது இந்தியா கூட்டணிக்கு தான் இருக்கிறது. பெரிய வேறுபாடுகள் எல்லாம் இல்லை, ரொம்ப சொற்பமான வேறுபாடுகள் தான். நிதிஷும் நாயுடுவும் இந்தியா கூட்டணிக்குள் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் இயல்பாகவே இந்தியா கூட்டணி அதிகாரத்தை கைப்பற்றும். எனவே நிச்சயமாக இது ஒரு ஸ்திரத்தன்மையற்ற அரசு தான். இந்த அரசு எப்போது வேண்டுமானாலும் கவிழ்க்கப்படலாம் என்பதுதான் இந்த அரசு கடந்து வந்திருக்கிற பாதையின் மூலமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய அரசியல் சூழல்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.